இஷ்டத்துக்கு ஆடக்கூடாது, பணத்தை மதி மதிக்க கற்றுக்கோ, இவ்வளோ காஸ்ட்லி பண்ணக்கூடாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன் சார்.
இந்த ஐயாயிரம் ரூபாய் புடவை ஏன் வேண்டாம்னு நினைக்கிறீங்க?
ஏன் வேண்டாம்? ஐயாயிரம் ரூபாய் காஸ்ட்லி புடவை தேவையா?
பிறந்து வளர்ந்ததுலேருந்தே நம்ம வந்து மிடில் ஃபேமிலி தான். நம்ம இந்த மாதிரி எதுவும் வாங்கிக்கல. இப்போதானே வாங்குறோம். அது நம்ம எப்போ பார்த்தாலும் வாங்கல இல்லையா?
சார்? மிடில் கிளாஸ்லேருந்து வந்திருந்தாலும் அதுக்காக ஐயாயிரம் ஆறாயிரம், ஒரு செப்பல் மூவாயிரம் ரெண்டாயிரம் இதெல்லாம் எனக்கு தாங்கிக்க முடியாது சார். ஜுவல் வாங்கலாம், அதை நான் அக்ச அது கூட கேட்டுப்பா, நான் வாங்கிக்கலாமாடி, என்னை செலக்ட் பண்ணி கொடுக்கவா அப்படிம்பா. நான் ராஜபாளையம் அங்கேருந்து வந்து செலக்ட் பண்ணி அதெல்லாம் ஓகே, அதுன்னா உங்களுக்கு அது சொத்து தானே, பிரச்சனை இல்லை.
ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ம்
ஆ ஒரு புடவையும் செருப்பும் அவ்வளோ காஸ்ட்லி தேவையா சார்?
அப்படிலாம் இல்லை சார். எப்போ பார்த்தாலும் நம்ம ஐ- ஐயாயிரம் ரூபா செருப்பு, ஐயாயிரம் ரூபா ட்ரெஸ் எல்லாம் வாங்குறது இல்லை. வருஷத்துக்கு ஒரு வாட்டி வாங்குறோம் ஒரு ஆசைக்கு.
இல்லை சார்,
ம்.
அதை கூட தப்பு அப்படின்னா எப்படி சார்?
இல்லை சார், வருஷத்துக்கு நாலு புடவை வாங்குவா சார்.
நாலு வருஷம் படிச்சாச்சு. இப்போ நாலு வருஷத்துல ரெண்டு வாட்டி ஷாப்பிங் போயிருக்கேன் சார், அவ்வளோதான்.
ஏ.